தினமும் உறங்குவதற்கு முன்னால் மூன்றே மூன்று முறை குள்வல்லாக சூறாவை ஓதிக்கொள் முழு குரானையும் ஓதிய நன்மை கிடைத்துவிடும் நாலே நாலு முறை சூரத்துள் பாத்தியாவை ஓதிக்கொள் நாலாயிரம் திருகம் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுவான் நாலாவது கலிமாவை பத்து முறை ஓதிக்கொள் ல இல்லாஹ இல்ல என்ற கலிமாவை பத்து முறை ஓதிக்கொள் ஓதினால் காபத்துல்லாஹவை தவாப் செய்த நன்மை கிடைக்கும் யாருக்கு ஹஜ் நசீப் இல்லையோ நாலாவது கலிமாவை ஓதி கொண்டே வந்தால் அனசரலி அல்லாஹு தாலா அறிவிக்கிறார்கள் அல்லாஹ் ஹாஜி நாலாவது கலிமாவின் ஆற்றலான நிலை பத்து முறை ஓதாமல் உறங்க வேண்டாம் என்று கூறினார்கள் அடுத்து உறங்குவதற்கு முன்னால் இல்லா பிலாய் என்பதை ஓதிக்கொள் அதை பத்து முறை நீ ஓதினால் சொர்க்கத்தில் உனக்கான இடம் பாதுகாக்கப்படும் என்று கூறினார்கள் மந்திர சொற்களில் சிறந்த மந்திர சொல் இல்லா பிள்ளாய் இதை பற்றி மேலும் பெருமானர் அவர்கள் கூறினார்கள் இது கஞ்சுலர்ஸ் அர்சுக்கு கீழே கொடுக்கப்பட்ட வார்த்தை எழுதப்பட்ட வார்த்தை இதில் தொண்ணூத்தொன்பது நோய்களுக்கு நிவாரணம் இருக்கிறது அதில் குறைந்தது கவலை என்று பெருமானர் அவர்கள் கூறினார்கள் அஜி அலி அல்லாஹு தாலா வருகிறார்கள் என் பையனை காணவில்லை நாயகமே என் பையனை காணவில்லை அதற்கு என்ன செய்வது நாயகமே அதற்கு பெருமானர் அவர்கள் சொன்னார்கள் என்று அவர் நேராக தன் மனைவியிடம் சென்று சொன்னாரு பெருமானர்கிட்ட சென்று கேட்ட அவர்கள் லா வலா ஹுவத்தா ஓதிக்க சொல்லியிருக்காங்க வீட்டுல ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதிக்கிட்டே இருக்காங்க லா லாஹவுல வளாகத்தா இல்லா பிள்ளாயி ஒரு சில தினங்கள் தான் ஆகிறது இரவு நேரத்தில் திடீர் என்று கதவு தட்டப்படுகிறது யார் என்று திறந்து பார்த்தால் தன் மகன் மாலிக் கதவை தட்டி நாலாயிரம் ஆடுகளோடு வந்து நிற்கிறார் போன மகன் நாலாயிரம் ஆடுகளோடு வந்து நிற்கிறார் நேரா பெருமானார் செல்லா வளையசலம் அவர்களிடம் இரவோடு இரவாக கூட்டி கொண்டு போய் நிறுத்துகிறார் போன மகன் கிடைச்சிட்டாரு அதற்கு பெருமாளர் அவர்கள் காரணம் கேட்கிறார் மகன் காரணம் சொல்கிறார் மாலிக்கு அழகாக காரணம் சொன்னார் என் எதிரிகள் என்னை கடத்தி சென்றார்கள் கொலை செய்வதற்காக அர்சுல் சங்கை மாதமாக இருந்த காரணத்தினால் கொலை செய்ய முடியாமல் ஆடு மேய்ப்பதற்காக என்னை போட்டிருந்தார்கள் என்னை பாதுகாக்க ஒருவனை வைத்திருந்தார்கள் அவன் குடித்து விட்டு உறங்கினான் அதை பயன்படுத்தி கொண்டு நான் ஓடி வந்தேன் மதினாவின் எல்லை வரை ஓடி வந்து திரும்பி பார்த்தால் நான் மேய்த்த ஆடுகளும் என்னோடு சேர்ந்து ஓடி வந்திருக்கிறது நான் மேய்த்த ஆடுகள் நான் ஓடுறத பாத்துட்டு எஜமா ஓடுறாரு என்ன பிரச்சனையோ தெரியல அதுவும் ஓடி வந்துட்டது பெருமானரசன் அவர்கள் சிரிக்கிறார்கள் பார்த்தீர்களா பார்த்தீர்களா வலா குவத்தை என்ன வேலை செய்திருக்கிறது உங்கள் மகனை மட்டுமல்ல நாலாயிரம் ஆடுகளையும் கூட்டி வந்தது இதுதான் அந்த மகத்துவம் நிறைந்த சொல் அழியே உறங்குவதற்கு முன்னால் பத்து முறை ஓதிக்கொள் சொர்க்கத்தில் உன்னுடைய இடம் பாதுகாக்கப்படும் என்று கூறினார்கள் அடுத்து உலகத்தில் எதிரிகளிலேயே பெரிய எதிரி பிளீஸ் உறங்குவதற்கு முன்னால் அஸ்தபிர்லாஹி வாத்துவு இலேஹி என்று தவாப் செய்து கொள் அவன் மண்ணை வாரி தலையில் போட்டுக் கொள்வான் காலையிலிருந்து மாலை வரை கெடுத்து வச்சிருந்த கடைசியில இந்த பாவி அஸ்தபிர்லாஹி வாத்துவு இலேஹி என்று தவாப் செய்தாரு என்று மண்ணை வாரி போட்டுக் கொள்வான் ஆகவே உறங்குவதற்கு முன்னால் இந்த ஐந்தையும் செய்யாமல் உறங்காதே என்று கூறினார்கள் மூன்று முறை கொலு அல்லா நான்கு முறை சூரத்துள் பத்து முறை நான்காவது களிமா பத்து முறை லா வலா ஹோத்த இல்லா பில்லாய் பத்து முறை அஸ்தி வாத்து இலேஹி இன்சா அல்லா இதை நாம் மவுத் வரை ஓத வேண்டும் காரணம் ரலி அல்லாஹு தாலா அனுகு அவர்கள் இதை வஃத் வரையும் விடவே இல்லை ஆகவே நபிகள் நாயகம் பெருமானர் சல்லல்லாஹ் வலேஹி வசல்லம் அவர்கள் கூறியதை நாம் தினமும் உறங்குவதற்கு முன்னால் ஓதி அனைத்து வளமையும் பெறுவோம்